வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு திருவண்ணாமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கிரிவலம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க பதிவுக்குள்ளே போய் முழு வீடியோ பார்க்கலாம். வாங்க கிரிவலத்தை பற்றி இப்போ பார்க்க போகலாம். திருவண்ணாமலையே மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது. எனவே கோயிலில் இறைவனை வலம் வருதலை போல மலையை வலம் வருவது இங்கு உள்ளது. மலையை சுற்றி வர இரு வழிகள் உள்ளன. மலையை ஒட்டி செல்லும் பாதையில் பாறைகள் முட்கள் மிகுந்த கடின பாதையாக அமைந்துள்ளது. மலையை சுற்றியுள்ள பாதைகள் ஜடவர்மா விக்ரம பாண்டியன் கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதாம் ஆண்டு திருப்பணி செய்யப்பட்டது. பொதுவாக மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யாமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசான்ய லிங்கம் என எட்டு லிங்கங்களும் ரமண கிரிஷி சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சுவாமிகள் போன்ற சமாதிகளும் இங்கு அமைந்துள்ளன. எல்லா நாட்களிலும் மலையை மக்கள் வரும் வலம் வருகின்றார்கள் என்றாலும் முழுநிலவு நாளில் வலம் வருதல் சிறப்பாக கருதப்படுகிறது. இம்மலையானது யுகங்களில் அழியாமலும் இருப்பதாக கருதப்படுகிறது. எனவே கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், துரோத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாரபார யுகத்தில் பொன் மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் மாறியிருப்பதாக நம்பப்படுகிறது. எட்டு திக்கிலும் அதிர்ஷ்ட லிங்கங்களை கொண்ட எண்கோண அமைப்பில் திருவண்ணாமலை நகரம் காணப்படுகிறது. அதிர்ஷ்ட லிங்கங்கள் எனப்படுபவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யாமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசான்ய லிங்கம். தேவாரத்தில் புகழப்படும் ஆதி அண்ணாமலை திருக்கோவில் மலை வலைப்பாதையில்தான் அமைந்துள்ளது. இந்த மலையின் சுற்றளவு பதினாலு கிலோமீட்டர் உள்ளது. இம்மலையில் இன்றும் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக வரலாறு. திருவண்ணாமலையில் மலையை வலம் வரும்போது மனிதர்கள் இடப்பக்கம் நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம். கிரிவலம் செல்லும் போது நமச்சிவாய, சிவாய அல்லது தேவாரம், திருவாசகம் ஆகியவற்றையே உச்சரிக்க வேண்டும். அதை தவிர வேறு எதையும் பேசக்கூடாது. கிரிவலம் செல்லும் போது நிதானமாக நடக்க வேண்டும். அவசரமாகவோ வேகமாகவோ அல்லது மற்றவர்களை இழுத்து கொண்டு செல்லக்கூடாது. மலைப்பாதையில் அதிர்ஷ்டலிங்கங்கள், நந்திகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட குளங்கள் உள்ளன. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் அனைத்து நாட்களிலும் பக்தர்கள் தரிசனத்திற்காக கூடுவது, கிரிவலம் சென்று வழிபடுவதும் வழக்கமாக ஒன்றாகத்தான் உள்ளது. இருந்தாலும் மாதந்தோறும் வரும் பௌர்ணமி திதிகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையை அண்ணாமலையாரை தரிசனம் செய்து கிரிவலம் வந்து வழிபடுவதும் வழக்கமாக ஒன்றாக உள்ளது. மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை விட ஐப்பசி மாத பௌர்ணமி மிக மிக விசேஷமானதாகும். இது சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாள் என்பதால் அனைத்து சிவன் கோயில்களிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்தே காணப்படுகிறது. திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். உடல், மனம் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கிவிடும். உள் அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை அடைதல்.
ஆசைகள் மற்றும் ஆசைகளை நிறைவேற்றும், தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு தரும், நோய்கள் மற்றும் நோயிலிருந்து நிவாரணம் தரும். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினம் என்றாலும் ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி தினம் அன்று கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பானதாகும். கிரிவலம் எப்படி செல்ல வேண்டும், தரிசிக்க வேண்டிய தெய்வங்கள் என்ன என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் உள்ள பஞ்சபூத சிவாலயங்களில் அக்னித்தலமாக விளங்குவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயமாகும். திருவண்ணாமலையை நினைத்தாலே முத்தி தரும் என்பது வைணவர்களின் நம்பிக்கையாகும். ஆலய அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசிப்பது எவ்வளவு சிறப்பானதோ அந்த ஆனந்தத்தை தவிர அதே அளவு இறைவனை மனதில் நினைத்து கொண்டு இந்த மலையை கிரிவலம் வருவதால் உள்ளமும் உடலும் நலம் பெறும் என்பது ஐதீகம். கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினம் என்றாலும் ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி தினம் அன்று கிரிவலம் செல்வது அனைத்தையும் விட சிறப்பானதாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் போதும் வழியிலுள்ள அதிர்ஷ்ட லிங்கங்கள் எந்தெந்த திசையில் அமைந்துள்ளன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்திரலிங்கம் கிழக்கு திசையிலும், அக்னிலிங்கம் தென்கிழக்கு திசையிலும், யமலிங்கம் தெற்கு திசையிலும், நிருதிலிங்கம் தென்மேற்கு திசையிலும், வருணலிங்கம் மேற்கு திசையிலும், வாயுலிங்கம் வடமேற்கு திசையிலும், குபேரலிங்கம் வடக்கு திசையிலும், ஈசான்ய லிங்கம் வடக்கு திசையிலும் இருக்கின்றன. இந்த லிங்கங்கள் ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. திருவண்ணாமலை கிரிவல பாதை சுமார் பதினாலு கிலோமீட்டர் தூரத்தை கொண்டுள்ளது. பக்தர்கள் பொதுவாக இந்த தூரத்தை பக்தி மற்றும் தவத்தின் ஒரு வடிவமாக நடந்து செல்கிறார்கள். அடிக்கடி பல்வேறு லிங்கங்களில் நின்று பிரார்த்தனை செய்து ஆசீர்வாதம் பெறுகின்றனர். திருவண்ணாமலையில் கிரிவலம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நடைபெறுகிறது. ஆனால் இந்த தமிழ் மாதமான கார்த்திகையில் நவம்பர் டிசம்பர் சிவப்பு சிறப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இக்காலகட்டத்தில் கிரிவலம் செல்லும் பக்தர்கள் அதிக அளவில் செல்வதை காணலாம். இந்த நேரத்தில் கிரிவலம் செல்வதால் ஆன்மீக பலன்கள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் புகழ்பெற்ற திருவண்ணாமலை கிரிவலத்தை தவிர வேறு எதையும் பார்க்க வேண்டாம். இந்த வலைப்பதிவில் திருவண்ணாமலை கிரிவலத்தின் தேதிகள், நேரம், பலன்கள், வழிகள், தூரங்கள் மற்றும் பலவற்றை உள்ளடக்கியதாகும். திருவண்ணாமலை கிரிவலம் என்பது தமிழ்நாட்டின் பரவலாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு குறிப்பிடத்தக்க பழக்கமாகும். சிவபெருமானின் வெளிப்பாடாக கருதப்படும் அருணாச்சல மலையைச் சுற்றி வருவது இதில் அடங்கும். இந்த சடங்கு பக்தர்களுக்கு உடல் மற்றும் ஆன்மீக நன்மைகளை அளிப்பதாக கருதப்படுகிறது. மேலும் இது தமிழ் மாதமான கார்த்திகையில் மிகவும் பிரபலமானது. அருணாச்சல மலையை சுற்றியுள்ள பாதை சுமார் பதினாலு கிலோமீட்டர் நீளம் கொண்டது மற்றும் சிவபெருமானுடைய ஆழ்ந்த ஆன்மீக தொடர்புகளை அனுபவிக்கும் வாய்ப்பை பக்தர்களுக்கு வழங்குகிறது. திருவண்ணாமலை கிரிவலத்தில் லிங்கத்திற்கு சிறப்பம்சம் உண்டு. அது மட்டுமல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோயில்கள், ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையாக இந்த பாதை விளங்குகிறது.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சேஷாஸ்திர சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் ஆகியோரின் ஆசிரமங்கள் இருக்கின்றன. அங்கு பக்தர்கள் அவரவரது தேவைக்கு ஏற்ப முன்பதிவு செய்து எடுத்து அறைகள் எடுத்து தங்கும் வசதியினை செய்து கொடுத்துள்ளனர். நிறை மாத கர்ப்பிணி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது தன் வயிற்றில் இருக்கும் குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு செல்வாளோ, அதை போல கிரிவலம் செல்லும் போது நாம் சிவபெருமானை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு அவரின் திருப்பெயரை உச்சரித்து கொண்டே பக்தியுடன் நடந்து செல்ல வேண்டும். கிரிவலம் செல்லும் போது எறும்பு புற்றுக்களுக்கு அன்னமிடுதலோ அல்லது இனிப்பு வாங்கி வைத்தலோ பெரும் புண்ணியம் வந்து சேரும். எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கின்றதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியம் உங்களையே சாரும். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் முறையை பற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் தொடங்குவதற்கு முன் அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகில் இருக்கும் பூத நாராயணரை தரிசித்து அவரின் அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணர் தன் திருமா திருவண்ணாமலையில் காவல் தெய்வம் ஆவார். அவரை வணங்கிய பின் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பின் ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பின் கோவில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்க வேண்டும். இப்படித்தான் கிரிவலம் தொடங்க வேண்டும் என்பது நியதி. திருவண்ணாமலை கிரிவலம் ஊர்வலம் எப்பொழுதும் கிழக்கு கோபுரத்தில் இருந்து பெரிய மேளங்கள் இருந்து இறைவன் இசையுடன் தொடங்குகிறது. டிரம்மர்கள் குழுவின் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். பின்னர் கோயிலில் இருந்து நடனங்கள் தங்கள் தாள வழியில் வெளிப்படுத்துகின்றனர் மற்றும் வழியின் ஒரு பகுதியை மட்டும் செய்கின்றனர். மேளதாளங்கள் முழங்க, பக்தர்களின் கோஷங்கள் முழங்க ஊர்வலமாக முன்னோக்கி நகர்கிறது. கிரிவலம் செல்லும் வழியில் யாத்ரீகர்கள் மற்றும் உள்ளூர்வாசிகள் பூக்கள், வெற்றிலை, வாழைப்பழம், சர்க்கரை, மிட்டாய்களை வழங்குவதற்காக தங்கள் வீடுகளின் அருகில் உள்ள கோவில்களுக்கு அருகில் ஊர்வலத்தை நிறுத்தினார். பூசாரிகள் இந்த பரிசுகளை கடவுளுக்கு வழங்குவதற்காக முன் ஒரு சிறிய கற்பூர சுடரால் ஒளிரும் ஒரு தட்டில் வைக்கிறார்கள். நாள் முழுவதும் கிரிவலம் செல்வதற்காக வலிமையாகவும் அவர்களை உணவும் ஓய்வும் கூட உண்டு. புனிதமாக இளைப்பாறும் இடங்களை மண்டபங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை மூன்று மூடப்பட்ட பாகங்களும் மற்றும் முன்புறத்தில் ஒரு பரந்த திறப்பும் உள்ளன. இவற்றின் மீது வரும் தெய்வங்களின் நடுவில் வைக்கப்பட்டு பழங்கள், மலர்கள், மாலைகள், நேர்த்தியாக வேஷ்டிகள் மற்றும் விலை உயர்ந்த புடவைகள் மற்றும் பன்னீர் ஆகியவை கடவுளுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். பூசாரிகள் ஆடைகளை விரித்து திருப்தியும் உணவின் மேல் போர்த்தியும் கோவிலில் சேமித்து வைப்பார்கள். பிரசாதம் வழங்கும் பக்தர்கள் புனித சாம்பலை பிரசாதமாக பெறுகிறார்கள். இரவு அஸ்தமனமானதும் கிரிவலம் ஊர்வலம் கோவிலுக்கு திரும்புகிறது. சாதாரணமாக பூர்ணிமாவில் புனித மலையை சுற்றி வருவதும் மிகவும் புனிதமானது. ஆனால் வாழ்வில் ஒரு முறையாவது கார்த்திகை தீப திருநாளில் செல்வது ஒவ்வொரு பேரும் தினந்தா தினந்தோறும் மாலையை சுற்றி வருவதும் சமம். இது நிச்சயமாக சிவபெருமானின் திருவருளால் நமக்கு முக்தியை அளிக்கும், ஜென்ம புண்ணியத்தை உண்டாக்கும். மலையே லிங்க வடிவமாக இருப்பதால் இம்மலையை சுற்றி வருவது இறைவனையே சுற்றி வருவதற்கு சமமாக கருதப்படுகிறது. இம்மலையின் பெயரினை அடிக்கடி சொல்லி வருவது திரு ஐந்தெழுத்தை ஓம் நமச்சிவாயா கோடி முறை உச்சரிப்பதற்கு சமம் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்ற பெருமையை பெற்றதுதான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். அண்ணாமலையாருக்கு அரோகரா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் உற்சாகம் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.